Hi friends, welcome to Rehana designer channel. நம்ம வந்து லாஸ்ட் வீடியோவில் இந்த சுடிதாரோட டாப் வந்து எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணோம் அப்படின்றத பார்த்தோம். நீங்கள் பார்க்காதவங்க போய் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். உங்களுக்கு கிளியராக கொடுத்துருக்கேன் இந்த டாப் வந்து எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்றது. இப்போ இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து நான் இந்த நார்மல் பேண்ட் வந்து எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறோம் பர்ஃபெக்டாக அப்படின்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் பேண்ட் கட் பண்ணுறதுக்கு அந்த pant cloth 2.5 metre cloth இருக்குது. ஸோ அந்த கிளாத் எடுத்துக்கிட்டேன். இப்போ எடுத்திருந்த அந்த கிளாத்தை வந்து ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி நாலாக மடித்து போட்டுக்கிட்டேன். அகலத்தில் அப்படி நாலாக மடிச்சிருக்கேன். இந்த மாதிரி கரெக்டாக மடித்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி மடித்து போட்டுட்டு நம்ம மடிப்பு இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம நிற்கிற சைடு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓப்பன் இருக்கிறது எதிர் சைடில் இருக்கணும். இப்போ இந்த மாதிரி மடித்து போட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து அளவு பேண்ட் வச்சு தான் இந்த ஃபுல் பேண்ட்டும் கட் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ அளவு பேண்ட்டை வந்து நம்ம சரியாக அந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. ரெண்டாக மடிச்சுட்டு கரெக்டாக நம்ம இந்த மடிச்சு போட்டுக்கோம் இல்லையா கிளாத்து, அந்த கிளாத்க்கு மேலே மேலே 1/2 இன்ச்சு கிளாத் கொஞ்சம் விட்டுட்டு அதுக்கு கீழே வந்து நம்ம இந்த கீழ் பகுதி இருக்கு இல்லையா பேண்ட்டோட ரெண்டு கால் பகுதி, அதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் கட் பண்ணணும். அதுக்கு மேலே இருக்கும் இல்லையா பெல்ட் மாதிரி, அது வந்து நம்ம தனியாக கட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம கிராச் ஏரியா சொல்லுவோம் இல்லையா, நம்ம பேண்ட்ல வந்து சென்டர்ல ஜாயிண்ட் ஆயிருக்கும் இல்லையா, அந்த ஏரியா நம்ம மார்க் பண்றதுக்காக நம்ம பேண்ட்டை வந்து இந்த மாதிரி அந்த கார்னர்ல ஓப்பன் சைடு இருக்கும் இல்லையா, நான் சொன்னேன் இல்லையா அந்த சைடு ஓப்பன் சைடு இருக்கணும் அப்படின்றது. ஸோ அந்த இடத்துல ஒரு 2 இன்ச்சு முன்னாடி வச்சு இந்த மாதிரி நம்ம அளவு பேண்ட் எந்த ஷேப்ல இருக்கோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கிட்டேன். ஸோ 2 இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். இப்போ இந்த சைடு இருக்கு இல்லையா, இதெல்லாம் ப்ளீட்ஸ் வச்சு நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம பேண்ட்டோட கீழே கால் பகுதி ஓப்பன் இருக்கும் இல்லையா, இந்த இடத்த மார்க் பண்ணிக்கலாம். லென்த் வந்து மேலேருந்து எனக்கு லென்த் இந்த இடத்துல இருக்கு. ஸோ அங்கே மார்க் பண்ணிட்டேன். இப்போ மார்க் பண்ணிட்டு நம்ம அந்த கால் கிட்ட ஸ்டிப் பண்ணிக்கிறதுக்காக மடிச்சு ஸ்டிச் பண்ணுவோம். ஸோ அதுக்கு நான் வந்து 6 இன்ச்சு எக்ஸ்ட்ரா கீழே மார்க் பண்ணிக்கிறேன். கரெக்டான லென்த்துக்கு கீழே வந்து எக்ஸ்ட்ரா 6 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா அது வந்து மடிச்சு ஸ்டிச் பண்றதுக்கு. இப்போ நம்ம காலோட இந்த அகலம் இருக்கு இல்லையா ரவுண்டு, அது மார்க் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி பேண்ட் கிளாத்தை கரெக்டாக அந்த மாதிரி வச்சு எங்க வருதோ அந்த இடத்த மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபர்ஸ்ட் மார்க் பண்ணது கரெக்டான அகலம். இப்போ வந்து நம்ம ஒரு 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிங்க நம்ம எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிருக்கோம் இல்லையா, கீழே மடிச்சு ஸ்டிச் பண்றதுக்கு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கலாம். இது வந்து மடிச்சு ஸ்டிச் பண்ணா போயிடும். அதுக்கப்புறம் மேலே வந்து அந்த இடத்துல வந்து கிராச் ஏரியா மார்க் பண்ணியாச்சு. இப்போ அளவு பேண்ட்டு வேலை முடிஞ்சிருச்சு, நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம மார்க் பண்ணியிருக்கிறது மேலே கிராச் ஏரியா இந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கோம். அப்புறம் கீழே வந்து காலோட அகலம் அது மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ரெண்டுத்தையும் கிராஸாக ஜாயின் பண்ணணும் ஒரு லைன் போட்டு. ஸோ இந்த மாதிரி நான் இப்போ போட்டேன் பாருங்க, அந்த மாதிரி இந்த லைன் போட்டு கிராஸாக ஜாயின் பண்ணிட்டேன். இங்கேருந்து இங்கே வரைக்கும் கிராஸாக ஜாயின் பண்ணிட்டு அங்கே கீழே மடிச்சு தைக்கிறதுக்கு ஸ்ட்ரெயிட்டாகவே விட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி நான் பேண்ட்டு கிளாத்து மார்க் பண்ணிட்டேன். இப்போ ஃபர்ஸ்ட் கிராச் ஏரியா கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம இங்கே கிராஸாக மார்க் பண்ணோம் இல்லையா, அதை கட் பண்ணிட்டா நம்ம பேண்ட்டு வந்து கீழ் பகுதி, அதாவது ரெண்டு கால் இருக்கும் இல்லையா, அந்த பார்ட் வந்து கட் பண்ணிடுவோம். இப்படிதான் இருக்கும் நம்ம பேண்ட்டோட கீழ் பகுதி. இப்போ நாச்சஸ் கொடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ஸ்டிச் பண்ணும்போது ஈஸியாக தெரியணுன்றதுக்காக கீழே மடிக்கிறதுக்கு எவ்வளோ துணி விட்டோமோ கரெக்டான இடத்துக்கிட்ட மார்க் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சைட்ல வந்து 1.5 இன்ச் கிளாத் விடுறதுக்கு மார்க் பண்ணோம், அதையும் கட் கொடுத்துக்கிறேன். இப்போ இந்த பகுதி வந்து உங்களுக்கு அதிகமா தெரியும். ஏன் அப்படின்னா இந்த இடத்துல வந்து நம்ம பிளீட்ஸ் வச்சா நம்ம ஹிப்புக்கு ஏற்ற மாதிரி கரெக்டா வந்துடும். ஸோ நம்ம பேண்ட்டோட கீழ் பகுதி முடிஞ்சிருச்சு. இப்போ பேண்ட்டுக்கு அந்த பெல்ட் வைப்போம் இல்லையா மேல, அது வந்து கட் பண்ண போறோம். அதுக்கு நம்ம சைட்ல இருந்து எக்ஸ்ட்ரா கிளாத் இருந்தது இல்லையா, அதை எடுத்துக்கிறேன். அந்த கிளாத் வந்து 4ஆ இருக்கும். ஸோ 4 கிளாத்தா எடுத்துக்கிட்டேன். இப்போ மேலே வந்து ஃபர்ஸ்ட் நான் 3 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். ஏன் 3 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன்னா நம்ம பெல்ட் not போடுவோம் இல்லையா, நாடா போடுவோம் இல்லையா பேண்ட்டுக்கு. ஸோ அந்த இடத்துல மடிச்சு ஸ்டிச் பண்ணுவோம். அதுக்கு 3 இன்ச் மார்க் பண்ணிட்டேன். 3 இன்ச் மார்க் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி நான் அளவு பேண்ட்டை கரெக்டாக இந்த மாதிரி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி வச்சுக்கிட்டு நம்ம பெல்ட்டோட ஹைட்டும் அகலமும் மார்க் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் நான் வந்து ஒரு 1 இன்ச்சு விட்டுறேன். விட்டுட்டு கிளாத் வச்சிருக்கேன், அளவு ட்ரெஸ் வச்சிருக்கேன். அதுக்கு கீழே வந்து இப்போ பெல்ட்டோட ஹைட் மார்க் பண்றேன். கரெக்டான ஹைட்டுக்கு ஒரு 1/2 இன்ச்சு கீழே மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம ஜாயின் பண்ணும்போது அந்த 1/2 இன்ச்சு போயிடும். அப்புறம் இந்த மாதிரி பெல்ட்டை மார்க் பண்ணிட்டேன். ஹைட்டும் அகலமும் மார்க் பண்ணிக்கிட்டேன். நம்ம 4 கிளாத் எடுத்திருக்கனால ஜாயின் பண்றதுக்கு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி பண்ணி நம்ம பெல்ட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ 3 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணோம் இல்லையா, அது வந்து கட் கொடுத்துக்கிறேன், அது மடிச்சு ஸ்டிச் பண்றதுக்கு. இப்போ என்னோட பெல்ட்டு 4 கிளாத் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ இருக்கிற எக்ஸ்ட்ரா கிளாத்ல வந்து நம்ம பேண்ட்டோட நாடா ஸ்டிச் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அதுக்காக ஒரு 1 இன்ச்சு இல்லைன்னா 1.5 இன்ச், உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. நான் 1.5 இன்ச்சுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எந்த லென்த்துக்கு வேணுமோ நாடா அந்த அளவுக்கு கிளாத் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம பேண்ட்டோட கீழ் பகுதி, அதாவது 2 கால் வரும் இல்லையா அந்த பகுதி, அதுக்கப்புறம் பெல்ட்டு, அதுக்கப்புறம் நாடா ஸ்டிச் பண்றதுக்கான 1.5 இன்ச்சு கிளாத் எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அளவு ட்ரெஸ் வச்சு நம்ம பேண்ட் வந்து ஈஸியாக கட் பண்ணியாச்சு. ரெண்டே ரெண்டு அளவு வச்சு கட் பண்ணியாச்சு. இப்போ எப்படி ஸ்டிச் பண்றதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இந்த கீழே 2 கால் பகுதி இருக்கு இல்லையா, அதுதான் ஸ்டிச் பண்ணணும். நம்ம கிராச் ஏரியா கட் பண்ணோம் இல்லையா ஒரு கிராஸா, அதை வந்து இந்த மாதிரி ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணணும். ஒரு 1/2 இன்ச்சு கிளாத் விட்டுட்டு டபுள் ஸ்டிச் போட்டுக்கிறேன். 2 சைடு வரும், இந்த சைடு ஒன்றும் இன்னொரு சைடும் நான் ஜாயின் பண்ணிட்டேன். கீழே கால் அகலம் இருக்கும் இல்லையா, அங்க வந்து நம்ம மடிச்சு ஸ்டிச் பண்றதுக்காக கிளாத் விட்டுருந்தோம், அது வந்து மடிச்சு ஸ்டிச் பண்ணணும். இப்போ நம்ம அந்த பட்டி வந்து நல்லா ஸ்ட்ராங்கா வேணுன்றதுக்காக 6 இன்ச்சு கிளாத் விட்டுருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி நம்ம நாச் கொடுத்துருக்கோம், அது வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஒரு மடிப்பு மடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மடிச்சதை இன்னொரு முறை அந்த நாச் வரைக்கும் இன்னொரு மடிப்பு மடிச்சு இந்த மாதிரி ஃபுல்லா மடிச்சுட்டு ஓரத்துல ஸ்டிச் பண்ணிடணும். இந்த மாதிரி ஓரத்துல ஸ்டிச் பண்ணோம்னா நம்மளுக்கு நல்லா கீழே வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும் பட்டி. இப்போ ஒரு ஸ்டிச் ஓரத்துல ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறம் கீழே ஓரத்துல ஸ்டிச்சும் நடுவுல 2 ஸ்டிச்சும் போட்டுக்கிட்டா இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கும் நல்லா. ஸோ இந்த மாதிரி போட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு இப்போ நல்லா தெரியுதா டிஃப்ரென்ஸ், மேல இருக்க கிளாத்துக்கும் அந்த கீழே கால் அகலத்துக்கிட்ட இருக்க துணிக்கும் ஸ்ட்ராங்கா இருக்கு. ஸோ இந்த மாதிரி 2 காலுக்கும் நான் வந்து மடிச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன். மடிச்சு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறம் 2 காலோட துணியை ஈக்குவலா வச்சு மேல கரெக்டா கிளாத் வந்து ஹைட்டு கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கணும். இல்லைன்னா ஒரு கால் வந்து மேல ஒரு கால் கீழே வந்துடும். ஸோ செக் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி செக் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம சைடு ஜாயின் பண்ணிக்கணும். சைடுக்கு வந்து 1.5 இன்ச்சு கிளாத் விட்டுருக்கேன். ஸோ 1.5 இன்ச்சு அப்படியே ஜாயின் பண்ணிட்டு வந்துட்டு இங்கே சென்டர்ல நம்ம கிராச் ஏரியா ஜாயின் கொடுத்துருப்போம் இல்லையா, அது வந்து ரெண்டு ஜாயிண்ட்டும் ஸ்டிச்சும் ஒரே இடத்துல வரணும். அதுக்கப்புறம் இந்த சைடு அப்படியே 1.5 இன்ச்சுக்கு கிளாத் விட்டு அப்படியே ஸ்டிச் பண்ணிடணும். இந்த மாதிரி நான் 1.5 இன்ச்சு கிளாத் விட்டுட்டு இங்க சென்டர்ல இந்த ரெண்டு தையலும் ஈக்குவலா வருது. அதுக்கப்புறம் இந்த காலும் அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ இந்த ஸ்டிச்சுக்கு மேல இன்னொரு ஸ்டிச்சும் அதுக்கப்புறம் பக்கத்துல ஒரு கால் இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்டிச்சும் போட்டுக்கோங்க. அப்பதான் ஸ்டிப்பா இருக்கும். இப்போ ரெண்டு காலும் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் இப்போ ப்ளீட்ஸ் வைக்கணும். ப்ளீட்ஸ் வைக்கிறதுக்கு நம்ம ரெண்டு ஜாயிண்ட் இருக்கும் இல்லையா, அந்த கிராச் ஏரியா ஜாயின் பண்ண இடத்துல அங்க இருந்து நம்மளுக்கு இந்த ஜாயிண்ட்ல இருந்து இந்த இன்னொரு சைடு ஜாயிண்ட் வரைக்கும் 26 இன்ச்சு வரணும். அந்த அளவுக்கு வர வரைக்கும் நம்ம ப்ளீட்ஸ் பிடிச்சிக்கணும். நம்மளுக்கு இப்போ எக்ஸ்ட்ரா கிளாத் தான் இருக்கும், 26 விட அதிகமான கிளாத் தான் இருக்கும். நம்ம அதை வந்து ப்ளீட்ஸ் பிடிச்சி கரெக்டா 26 இன்ச்சு வரணும். ஏன் 26 இன்ச்சுனா என்னோட ஹிப் ரவுண்டு வந்து 52 இன்ச்சு. ஸோ ஒரு சைடு வந்து 26 இன்ச் வரணும், அதுக்கப்புறம் இன்னொரு சைடு வந்து 26 இன்ச் வரணும். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு இன்ச்சுக்கு கிளாத்தை விட்டுட்டு இந்த மாதிரி ப்ளீட்ஸ் பிடிச்சிக்கலாம். ப்ளீட்ஸ் பிடிச்சிக்கிட்டே வாங்க. ப்ளீட்ஸ் பிடிச்சிட்டே வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ப்ளீட்ஸ் ஆனதுக்கப்புறம் நீங்க இந்த தையல்ல இருந்து இன்னொரு தையல் வரைக்கும் 26 வந்துச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ப்ளீட்ஸ் பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ ப்ளீட்ஸ் பிடிச்சி கொஞ்சம் ப்ளீட்ஸ் பிடிச்சிட்டேன். இப்போ நான் வந்து இன்ச் டேப் வச்சு செக் பண்ணிக்கிறேன். 26 இன்ச்சு இந்த ஜாயிண்ட்ல இருந்து இன்னொரு ஜாயிண்ட் வரைக்கும் வருதான்ட்டு. எனக்கு 27 வருது, ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா வருது. ஸோ இன்னொரு சின்னதாக ஒரு ப்ளீட்ஸ் பிடிச்சிக்கிட்டு நான் வந்து ஃபினிஷ் பண்ணிடுறேன் அந்த இடத்துல ப்ளீட்ஸை வந்து. இப்போ இந்த மாதிரி ப்ளீட்ஸ் பிடிச்சி இங்கே முடிச்சுக்கிறேன். எனக்கு இப்போ கரெக்டாக 26 இன்ச்சு ஒரு சைடு வந்துடுது. ஸோ ஒரு சைடுக்கான ப்ளீட்ஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ இன்னொரு சைடுக்கான ப்ளீட்ஸ் வைக்கணும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் இல்லையா, அதுக்கு ஆப்போசிட் சைடு. இப்போ இந்த இடத்துல ப்ளீட்ஸ் வச்சிருக்கோம், இதுக்கு ஆப்போசிட் சைடு இந்த மாதிரி ப்ளீட்ஸை வந்து இப்படி எடுத்து இந்த சைடு முன்னாடி சைடு வச்சு ப்ளீட்ஸ் பிடிக்கணும். அப்பதான் நம்ம பேண்ட் போடும்போது ப்ளீட்ஸ் வந்து அழகா தெரியும். ஸோ அந்த ப்ளீட்ஸும் இந்த ஜாயிண்ட் கிட்ட இருந்து இன்னொரு ஜாயிண்ட் இது இருக்கு இல்லையா, இது வரைக்கும் 26 இன்ச் வர வரைக்கும் நம்ம ப்ளீட்ஸ் பிடிச்சி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு ரெண்டு சைடும் 26 26 வந்துருச்சு. எனக்கு ப்ளீட்ஸும் அழகா வந்து பிடிச்சிட்டேன் நான். இப்போ ப்ளீட்ஸ் இல்லாம இருக்கு இல்லையா, அது வந்து பேக் சைடு. ஓகேவா? இப்போ ப்ளீட்ஸ் பிடிச்சதுக்கு அப்புறம் நம்ம மேல அந்த பெல்ட் ஜாயின் பண்ணணும். பெல்ட் ஜாயின் பண்றதுக்கு பெல்ட் வந்து 4 கிளாத்து தனித்தனியா இருக்கு. இப்போ அந்த 4 கிளாத்தையும் நான் ஜாயின் பண்ணணும். ஸோ நான் ஃபர்ஸ்ட் ரெண்டு கிளாத் எடுத்துக்கிறேன். ரெண்டு கிளாத்தையும் எடுத்து பேக் சைடு பேக் சைடு வச்சுட்டு இந்த மாதிரி வச்சுக்கிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு 1/4 இன்ச்சுக்கு அப்படியே தையல் போட்டுக்கிறேன். 1/4 இன்ச்சுக்கு இப்போ தையல் போட்டதுக்கு அப்புறம் இப்போ ஃப்ரண்ட் சைடு வந்து இந்த மாதிரி கிளாட்டை ஃப்ரண்ட் சைடு திருப்பிட்டு ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். நல்லா துணியை வந்து ப்ரெஸ் பண்ணிட்டு இந்த தையல் இருக்கு இல்லையா, தையல் துணி இந்த ஒரே சைடு வர மாதிரி வச்சு படிமான தையல் போட்டுக்கிறேன். இதே மாதிரி 4 கிளாத்தையும் ஜாயின் பண்ணிடலாம். ஸோ இப்போ நான் வந்து 4 கிளாத்தையும் பெல்ட் கிளாத் 4த்தையும் ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ இந்த மாதிரி பெல்ட் கிளாத் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் பெல்ட் கிளாத்தை வந்து ரெண்டா இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு அதோட சென்டர் கண்டுபிடிச்சுக்கிறேன். ஸோ எனக்கு இந்த இடத்துல சென்டர் வருது. இப்போ நான் வந்து பேண்டோட கீழ் பகுதி இருக்கு இல்லையா, ப்ளீட்ஸ் இல்லாம ஒரு சைடு இருக்கும்னு சொன்னேன் இல்லையா, அந்த இடத்த வச்சுக்கிறேன். இப்போ கரெக்டான சைடு வச்சிருக்கேன் அந்த இடத்த. அதுக்கு மேல பெல்ட் ஜாயின் பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து நீங்க பெல்ட் பேக் சைட்ல இருந்து ஃப்ரண்ட் சைடுக்கு ஜாயின் பண்ணிட்டு வாங்க.
ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு ஃபர்ஸ்ட் சென்டர்ல இருந்து இந்த சைடு ஃபுல்லா ஸ்டிச் பண்ணிட்டு இப்போ ஸ்டிச் பண்ணிட்டே வரும்போது இந்த ஜாயிண்ட் வரும் இல்லையா, அந்த ஜாயிண்ட்க்கு 1 இன்ச்சுக்கு முன்னாடி நீங்க வந்து பெல்ட் ஜாயின் பண்ணதை ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு சைடும் நான் 1 இன்ச்சுக்கு ஜாயிண்ட் வந்து கொடுக்காம விட்டுருக்கேன். ஸோ என்னோட இந்த ஜாயிண்ட் வந்து கரெக்டா எங்க இருக்கோ அந்த இடத்துல மார்க் கொடுத்துக்கோங்க. இந்த belt cloth, so belt cloth எது வரைக்கும் எனக்கு வரணுமோ அந்த இடத்த நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ ரெண்டு சைடுக்கும். ஸோ எனக்கு இந்த இடத்துல வரணும். இப்போ இங்க பெல்ட் கிளாத் கிட்ட இங்க பிசுறு இருக்கு இல்லையா, அந்த பிசுறு இல்லாம இருக்கிறதுக்காக மடிச்சு ஸ்டிச் பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் ஒரு மடிப்பு மடிச்சு அதுக்கப்புறம் இன்னொரு மடிப்பு மடிச்சு அப்படியே ஓரத்துல தையல் போட்டுக்கணும் ரெண்டு சைடும். இப்போ இந்த மாதிரி நான் ரெண்டு சைடும் ஓரத்துல ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ரெண்டுத்தையும் ஓரத்துல ஸ்டிச் பண்ணி வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு இப்போ வந்து மேலே நம்ம நாடா இன்சர்ட் பண்ணுவோம் இல்லையா, அது வந்து மடிச்சு ஸ்டிச் பண்ணணும். ஃபர்ஸ்ட் 1/4 இன்ச்சுக்கு மடிங்க, அதுக்கப்புறம் 1.5 இன்ச்சுக்கு ஃபுல்லா மடிங்க. ஸோ இந்த மாதிரி மடிச்சு அப்படியே ஓரத்துல ஸ்டிச். இப்போ நாட் போடுறதுக்கான அந்த மடிப்பை வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ வந்து இங்க நம்ம வந்து ஓப்பன் இருக்கு இல்லையா, இந்த பெல்ட் கிட்ட இந்த ஓப்பன் இருக்கு. ஸோ ரெண்டு கிளாத்தையும் இந்த மாதிரி வச்சுக்கிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு 3 இன்ச்சுக்கு ஓப்பன் விட்டுருங்க மேலே, ஏன்னா நாட் கட்டும் போது நம்மளுக்கு ஈஸியா இருக்கணும். ஸோ கீழே இருந்து இங்க இருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டா வந்து அப்படியே கிராஸா இந்த இடத்துல வந்து கிராஸா இப்படி வந்து வெளியில எடுத்துடணும் தையலை. ஸோ இதே மாதிரி டபுள் ஸ்டிச் இந்த இடத்துல போட்டுக்கலாம். இங்க இருந்து வந்து இப்படியே கிராஸா வந்து வெளியில எடுத்துடணும். இப்போ இந்த இடத்துல நான் டபுள் ஸ்டிச் போட்டுட்டேன். ஸோ பெல்ட்டுக்கான வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. இங்கே நாட் போட்டு நம்ம not stitch இது பண்ணுவோம். இப்போ வந்து இந்த இடத்துல வந்து நம்ம கீழே வந்து பெல்ட்டும் இந்த கால் பகுதியும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல 1 இன்ச் ஓப்பன் இருக்கும், இல்லை நம்ம ஸ்டிச் பண்ணாம விட்டுருக்கோம். ஸோ அந்த ஓப்பனை வந்து இந்த மாதிரி ரெண்டு கிளாத்தையும் இப்போ ஈக்குவலாக வச்சுட்டு நம்ம ஹாஃப் இன்ச்சுக்கு தையல் போட்டோம் இல்லையா, அதே மாதிரி இப்போ ஃபுல்லா இன்னொரு தையல் போட்டுக்கலாம். அப்பதான் ஸ்டிஃபா இருக்கும், தையல் சீக்கிரம் பிரியாது. ஸோ இந்த மாதிரி இப்போ பாருங்க, இங்க ஃப்ரண்ட்ல ஜாயிண்ட் ஆயிருச்சு, ஃபுல்லாவும் தையல் போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து not stitch பண்றதுக்காக எல்லா கிளாத்தையும் ஜாயின் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு மடிப்பு மடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் இன்ச்சுக்கு மடிச்சு இன்னொரு ஹாஃப் இன்ச்சுக்கு மடிச்சு இப்போ மடிச்சதை ரெண்டுத்தையும் இந்த மாதிரி இன்னொரு மடிப்பு மடிச்சு இந்த ஓரத்துல இருக்கு இல்லையா, அப்படியே ஓரத்துல கீழே வரைக்கும் ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து பேண்டோட நாடா ஸ்டிச் பண்ணிட்டேன். இதை இன்சர்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நார்மல் பேண்ட் வந்து அழகா ப்ளீட்ஸ் வச்சு சூப்பராக நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் ஃபைனல் லுக் வந்து இப்படி தான் இருக்கும். நான் வந்து ப்ளீட்ஸ் வந்து அதிகமாக வச்சிருக்கனால நம்ம முன்னாடி வந்து ப்ளீட்ஸ் அழகா தெரியுது, வேர் பண்ணால் இன்னும் அழகா தெரியும். இந்த சுடிதாரோட டாப்போட வீடியோவும் பேண்டோட வீடியோவும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Rehana designer சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை போய் ஃபுல்லா பாருங்க. முன்னாடி டாப்போட வீடியோவும் இருக்கு, அதையும் போய் ஃபுல்லா பாருங்க. பேண்டோட வீடியோவும் ஃபுல்லா பாருங்க. Thank you friends, bye friends.